விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் முப்பத்தி இரண்டு. முகுந்தையின் காதல் ஏக்கமும் கிருத்சமதரின் பிறப்பும் தொடர்ச்சி. கிருத்சமதரும் மகிழ்ச்சிக் களிப்போடு அனுதினமும் கணேசப் பெருமானை மனதில் வணங்கித் தந்தை கூறிய காணானாந்துவா என்னும் மந்திரத்தை பக்தி சிரத்தையோடு ஜபித்து வந்தார். அதன் விளைவாக அவர் அறிவாற்றலும் புகழும் பெருமையும் பெற்று விளங்கினார். அச்சமயம் மகத நாட்டை சூரன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவன் அனைவருக்கும் அன்னையைப் போல் பரிவு காட்டுபவன். பெரும் கொடை வள்ளல். அவனுக்கு மனைவியாக வாய்ந்த அம்பிகை அவனுக்கு உயிரும் உடம்பும் போல் இருந்து மகிழ்விக்கக் கூடியவள். அவ்விருவரும் மதிநுட்பம் வாய்ந்த மந்திரி பிரதானிகளோடு நாட்டை சீரும் சிறப்புமாக அரசாட்சி செய்து வந்தார்கள். ஒருமுறை அந்த அரசனுடைய தந்தைக்கு சிரார்த்த தினம் வந்தது. அதை முன்னிட்டு வசிஷ்டர், அத்திரி போன்ற முனி சிரேஷ்டர்களை அரசன் வரவழைத்தான். அம்முனிவர்களோடு கிருத்சமத முனிவரும் உடன் சென்றார். அம்முனிவர் குழுவிலே அத்திரி முனிவருக்கும் கிருத்சமத முனிவருக்கும் கலைஞான உரையாடல்களிலும் விவாதங்களிலும் ஒருவருக்கொருவர் முரண்பாடு ஏற்பட்டு அதன் பயனாக வாக்குவாதமும் நிகழலாயிற்று. முடிவில் கிருத்சமத முனிவரை அத்திரி முனிவரால் வெல்ல முடியாமல் போகவே அவர் பெரும் கோபம் கொண்டு கண்களில் தீப்பொறி பறக்கும்படி கிருத்சமத முனிவரைப் பார்த்து, நீ பெரிய உத்தமனைப் போல் பேசுகிறாயே, உன் பிறப்பையும் பெருமையையும் நெருப்பில் கொண்டு போய் போடு. என்னோடு வாதாட வந்த நீ ஒரு முனி புத்திரனா? இல்லவே இல்லை. நீ கவிமகா முனிவருக்குப் பிறந்த மகன் அல்ல. நீ ருக்குமாங்கத ராஜனுக்குப் பிறந்த கதை ஒருவருக்கும் தெரியாததா என்ன? இனி நீ இச்சபையில் முனி புத்திரர்களுக்குச் சமமாக இருப்பதே சரியல்ல. எங்களோடு சேர்ந்து உனக்கும் மரியாதை உபசாரங்கள் கொடுக்கக்கூடாது. இந்த கணமே நீ இந்த இடத்திலிருந்து எழுந்து வெளியே போய்விடு என்று கோபாவேசத்தோடு கையை சுட்டி சுட்டிக் காட்டி ஏளனமாகக் கூறினார். அதைக் கேட்டதும் கிருத்சமத முனிவர் அளவற்ற கோபமடைந்தவராக விருட்டென எழுந்து விழிகள் நெருப்பெனச் சிவக்க, உதடுகள் துடிதுடிக்க, புருவத்தை நெரித்து அங்குள்ளோரையெல்லாம் எரித்து விடுவது போல் விழித்துப் பார்த்தார். முனிவர்களே, வசிஷ்டர் முதலான முனிவர்கள் கூடியிருக்கும் இச்சபையில் என்னோடு சரியாக வாதமிட்டு வெல்லுவதற்கு சக்தியற்ற காரணத்தினால் என்னை ருக்குமாந்த ராஜனின் பிள்ளையென்று அவமதித்து அத்திரி முனிவர் பேசியதை நீங்களும் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள்தானே? நான் உண்மையில் தவசீலரான கவி மகா முனிவருடைய புத்திரனேயென்றால் இச்சபையில் குழுமியிருக்கின்ற உங்களையெல்லாம் கண் இமைக்கும் நேரத்திற்குள் சாம்பலாக்கி தேவர்களும் போற்றும்படியான கீர்த்தியை அடைவேன் என்று முழங்கிவிட்டு அங்கிருந்து விருட்டென வெளியேறி அதிவேகமாகத் தன் தாயாரின் இல்லத்திற்கு வந்து தாங்க முடியாத சீற்றத்தோடு தன் அன்னையை கூவியழைத்து, அம்மா, என் முன்னால் வா. என் தந்தை யார்? நடந்த விஷயத்தை உள்ளபடியே என்னிடம் சொல்லிவிடு என்று குமுறினார். அதைக் கேட்டதும் முகுந்தை உள்ளம் பதை பதைத்து உடலெல்லாம் நடுநடுங்கி, என் செல்வமே, நடந்த உண்மையை அனைத்தையும் நான் உன்னிடம் இப்போது கூறுகிறேன். ஆத்திரப்படாமல் கேள் என்று சொல்லிவிட்டு முன்பொரு சமயம் தாகத்திற்கு தண்ணீர் கேட்டு வந்த ருக்குமாங்கத ராஜனை தான் சந்தித்து மோகம் கொண்டதிலிருந்து இடையில் நடந்த விஷயங்கள் அனைத்தையும் கூறி முடித்தாள். அதைக் கேட்டதும் எரியும் தீயில் மற்றொரு நெருப்பையும் கொட்டி தன் மீது எண்ணெயையும் விட்டது போல முன்னிலும் பன்மடங்கு அதிகம் கோபமுற்றவராய் கிருத்சமத முனிவர் நெஞ்சு எரியத் தன் தாயை நோக்கி, நீ மோக மயக்கத்தினால் ஈனத்தனமான காரியத்தைச் செய்து விட்டாய். அதனால் நீ கானகத்திலே பட்சிக் கூட்டங்களும் உண்ணாமல் வெறுத்து ஒதுக்கும் இலந்தை மரமாகக் கடவாய் என்று சாபமிட்டார். நடுநடுங்கி நின்ற முகுந்தை தன் மகனே தனக்கு இப்படி ஒரு சாபம் அளித்து விட்டதை நினைத்து பார்த்து அவளும் வெகுண்டு தன் புத்திரனை நோக்கி, மகனே, நீ சாஸ்திர கலைகள் அனைத்திலும் சிறந்தவனாக இருந்தும் உன்னை ஈன்றெடுத்த அன்னையென்றும் பாராமல் என்னை பயந்து நடுநடுங்கும்படி செய்து என்னை சபித்தும் விட்டாய். அதனால் நானும் உன்னை என் புத்திரனென்றும் கருதாமல் பதிலுக்குச் சாபமிடுகிறேன்.
என்னைப் போலவே நீயும் பயந்து நடுங்கும்படியாக மகா கொடியவனான ஒரு புத்திரன் உனக்குப் பிறக்கட்டும் என்று சபித்துவிட்டு அந்த வினாடியே வனத்தினுள் இலந்தை மரமாக மாறிவிட்டாள். அதன் பிறகு கிருச்சமதர் தான் உத்தமமான முனி குமாரனல்ல, கள்ளத்தனமான புத்திரன் என்பதற்காக மனங்கூசினார். இனியும் இந்த அவமானத்தோடு உயிர் வாழ்ந்திருப்பதை விட உயிர் துறப்பதே மேல் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். அப்போது நீ தேவேந்திரனுடைய குமாரன் என்று அவர் நெஞ்சம் மகிழும்படியாக வானத்திலிருந்து ஓர் அசரீரி வாக்கு எழுந்தது. அவ்வொலியைக் கேட்டதும் கிருச்சமதர் தன் மனதை ஓரளவு தேற்றிக் கொண்டு, முன்பு என்னை தலைகுனிய வைத்த முனி சிரேஷ்டர்கள் அனைவரும் இப்போது என்னை மதித்துப் போற்றக்கூடிய விதத்தில் மேலான வரங்களையும் பெற்று வர வேண்டும் என்று கருதியவராக அக்கானகத்தை விட்டு விலகி மற்றொரு காட்டை அடைந்தார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.